ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் இப்போ ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வரோம் அப்படின்னா, போயிட்டு வந்த உடனே நமக்கு உடம்பு அடித்து போட்ட மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு ஃபீவர் வந்துடும். ஒரு சிலர் வந்து ஒரு வாரம் படுத்த படுக்கையாக கூட ஆயிடுவாங்க. இதுக்கு என்ன காரணம் தெரியுமா? இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது நடந்திருக்கா? அப்படி நடந்திருந்தது அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு ஒரு விஷயம் அந்த மாதிரி நடந்திருக்குங்க. அதையும் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இதுக்கு வந்து ஒரு ஆன்மீக ரீதியாக சில காரணங்கள்லாம் இருக்குங்க. அந்த காரணங்கள் என்ன அப்படின்றத வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோவில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ சக்தி வாய்ந்த திருத்தலம், நம்ம திருப்பதிக்கு போகிறோம், திருவண்ணாமலைக்கு போகிறோம், காசி ராமேஸ்வரம், இந்த மாதிரி சக்தி வாய்ந்த ஆன்மீக தலங்களுக்கு நம்ம போயிட்டு வந்த உடனே நமக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது ஏன்? பெரும்பாலானவங்களுக்கு என்ன காரணம் அப்படின்னு தெரியாதுங்க. இதற்கான ஆன்மீக பின்னணி மற்றும் அறிவியல் காரணங்களை தான் இன்றைக்கி வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோங்க. பல நேரங்களில் நாம் ஒரு புனித யாத்திரை முடிச்சிட்டோ, அப்படி இல்லைன்னா ஒரு சக்தி வாய்ந்த கோயில்களுக்கு போயிட்டு வந்தாலோ உடல் சோர்வாகவோ அப்படி இல்லைன்னா ஒரு வித அசௌகரியமாகவோ உணர்றது உண்டுங்க. ஒரு சிலர் படுத்த படுக்கையாக கூட பல வாரங்கள் இருக்கிற நிலைக்கு கூட போயிடுவாங்க. குறிப்பாக காசி யாத்திரை, திருவண்ணாமலை, திருப்பதி, கைலாஷ், மானசரோவர் இந்த மாதிரி திருத்தலங்களுக்கு போயிட்டு வந்த பிறகு ஏற்படுறது உண்டுங்க. இது வந்து பலருக்கும் ஏற்படும் ஒரு பொதுவான அனுபவம் தான். இதனால் கோவிலுக்கு போகிறது அப்படி இல்லைன்னா இந்த புண்ணிய தலத்துக்கு சென்று வந்தால் தான் இந்த மாதிரி ஆகிடுச்சு, இனிமேல் அங்கே போகவே கூடாது அப்படின்னு தவறான முடிவுக்கு வந்துடுறாங்க. ஆனால் இதுக்கு பின்னால் சில ஆழமான ஆன்மீக காரணங்கள் இருப்பதாக சாஸ்திரங்கள் வந்து சொல்லுதுங்க. உடல்நிலை பாதிக்கப்படுவதற்கான ஆன்மீக காரணங்கள் என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஆகம மற்றும் தந்திர மரபுகளின்படி கோயில்கள் அப்படின்றது சக்தி வாய்ந்த ஒரு கஷேத்திரமாகும். சிலைகளோட பிராண பிரதிஷ்டை, மந்திர உச்சாடனங்கள் மற்றும் தினசரி பூஜைகள் மூலம் அந்த இடங்களில் பிராண சக்தியும் ஆன்மீக ஆற்றலும் மிக அதிக அளவில் இருக்குங்க. நாம் அந்த மாதிரி இடங்களுக்கு போகும்போது நம்ம உடம்பு அந்த அதீத ஆற்றலுக்கு உட்படுங்க. நம்ம உடம்புல இருக்கிற ஆற்றல் பாதையில் அடைப்புகளோ அப்படி இல்லைன்னா சமநிலை இன்மையோ இருந்தால் அந்த தீவிரமான சக்தியை தாங்கிக் கொள்ள நம்ம உடம்பு திணறும். இந்த மாற்றத்தினால தற்காலிகமாக உடல் சோர்வு அப்படி இல்லைன்னா அசௌகரியம் ஏற்படலாம். நம்ம சாஸ்திரத்தின்படி சக்தி அப்படின்றது முதல்ல நம்ம தூய்மைப்படுத்துங்க, அதுக்கு பிறகு தான் அமைதிப்படுத்தும். அந்த தூய்மைப்படுத்தும் செயல்பாட்டோட ஒரு பகுதி தான் இந்த உடல்நிலை மாற்றம். பொதுவாக நம்ம எந்த கோவிலுக்கு போனாலும் எந்த சாமியுமே நேராக நின்று, சாமிக்கு நேராக நின்று வணங்கக்கூடாது. இடதுபுறமோ இல்லாட்டி வலதுபுறமோ நின்று தான் வணங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நேராக நின்று வணங்கினா அதோட ஆற்றல் அதிகமாக இருக்கும், நம்ம உடம்பு தாங்காது. இதை வந்து நம்ம சொன்னால் புரிஞ்சிக்க மாட்டோம் அப்படின்றதுனால தான் கடவுளுக்கு நேராக வணங்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆல்ரெடி எல்லா சுவாமிகளோட கண்களும் மூடி தான் இருக்கும். எனக்கு ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருந்ததுங்க, ஏன் எல்லா சாமியும் கண்ணை மூடியே வச்சுருக்கிறாங்க அப்படின்னு. மூடி வச்சுட்டு இருக்கும்போதே நேராக நின்று வணங்கினா நம்ம உடம்பு தாங்காது அப்படின்ற பட்சத்தில் கண்ணை திறந்து பார்த்தா இந்த உலகமே அழிஞ்சு போயிடுங்க. அந்த அளவுக்கு சக்தி அதிகமாக இருக்குமா. அதனால தான் எல்லா சுவாமி கண்களை மூடி வச்சுருப்பாங்க. பெரும்பாலான பெண்கள் பீரியட் டைமில் கோவிலுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணமும் இதுதாங்க. அந்த மாதிரி டைமில் பெண்கள் உடம்பு ஆல்ரெடி சூடாக இருக்கும். இந்த கோவிலுக்கு வரும்போது இன்னுமே சூடாகி நம்ம உடம்பு அசௌகரியமாக ஆகும் அப்படின்றதுனால தான் கோவிலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. நமக்கு ஏதாவது மனசு கஷ்டமாக இருக்குது, நிறைய குழப்பங்கள் இருக்குது அப்படின்னா கோவிலுக்கு போயிட்டு கோவிலுக்குள்ளே அடியெடுத்து வச்சுட்டு எந்த இடத்துல நம்ம உட்காந்து கொஞ்ச நேரம் மெடிடேட் பண்ணாலே மனசு வந்து சாந்தமடையுங்க. இதை யாரெல்லாம் ஃபீல் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி நம்ம புனித யாத்திரைகளுக்கு போகும்போது இறைவனோட முழுமையாக சரணடையும் போது நமக்குள்ளே புதைந்திருக்கிற பழைய கர்ம வினைகள் மேலோங்கி வருங்க. கர்மாவை ஒரு தண்டனையாக பார்க்காம நாம் சுமந்து கொண்டிருக்கும் தேவையற்ற சுமைகளை விடுவிக்கும் ஒரு செயலாக தாங்க பார்க்கணும். அந்த தேவையற்ற கர்ம வினைகள் நம்மை விட்டு நீங்க தொடங்கும் போது அதன் விளைவாக உடம்புல பலவீனம் அப்படி இல்லைன்னா காய்ச்சல் போன்ற அறிகுறிகள் ஏற்படலாங்க. கோவிலுக்கு போகும்போது நாம் மேற்கொள்ளும் விரதங்கள், நீண்ட தூரம் நடக்கிறது, மந்திரங்கள் சொல்கிறது மற்றும் மனதளவில் ஏற்படும் ஒருவித உணர்ச்சி தீவிரம் ஆகியவை நமக்குள்ளே தேங்கி இருக்கிற மந்த நிலையை நீக்குங்க. ஆன்மீக ரீதியாக இது ஒரு சுத்திகரிப்பு என்றாலுமே உடல் ரீதியாக இது ஒரு சவாலான விஷயம். இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்வதற்கு உடல் எடுத்துக்கொள்ளும் நேரமே அந்த சோர்வுக்கு காரணமாக அமையுதுங்க. இந்த கர்ம வினைகள் நம்ம விட்டு போக போக நம்ம உடம்பு சோர்வடையுது. கர்ம வினைகள் அப்படின்றது போன ஜென்மத்தில் நாம் செஞ்ச பாவங்கள், நம்ம என்னவா பிறந்தோம், நம்ம என்ன பாவம் செஞ்சோம் அப்படின்னு நமக்கு தெரியாது. அந்த பாவங்கள் ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் தொடரும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் இந்த ஜென்மத்தில் நான் எந்த பாவமே பண்ணலை, ஆனால் நான் எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்கிறேன்னா அதுக்கு அதுதான் காரணம். தெரிஞ்சே செஞ்சாலும் தெரியாமல் செஞ்சாலும் பாவம் பாவம் தான், தப்பு தப்பு தாங்க. ஆனால் தெரியாமல் செய்கிற பாவத்துக்கு கூட கொஞ்சம் மன்னிப்பு உண்டு. தெரிஞ்சே செய்கிற பாவத்துக்கு மன்னிப்பே கிடையாதுங்க. ஒருத்தர் நல்லா இருக்கக்கூடாது, கெட்டு போகணும், அவங்கள அழிச்சணுன்ட்டு அவங்கள அழிச்சிட்டு கடவுள்கிட்ட வந்து நான் வந்து அன்னதானம் பண்ணுறேன், பசுவுக்கு வந்து அகத்திக்கீரை கொடுக்குறேன், இது மாதிரிலாம் பண்ணால் என்னுடைய கர்மா குறைஞ்சிருமான்னா ஒருபோதும் குறையாதுங்க. நம்ம செஞ்ச கர்ம வினைகளுக்கான பலனை நம்ம அனுபவிச்சே ஆகணும். நமக்கு தெரியாமல் போன ஜென்மத்திலையோ அதுக்கு முன்னாடி ஜென்மத்திலையோ ஏதாவது பாவம் செஞ்சுருந்தோம் அப்படின்னா அந்த கர்மாக்கள் இந்த மாதிரி புனித யாத்திரைகளுக்கு போகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்குங்க. அந்த மாதிரி குறைய தொடங்கும் போது நம்ம உடம்புல அந்த அசௌகரியம் ஏற்பட்டு உடல் பலவீனமாகி காய்ச்சல், படுத்த படுக்கையாக இருக்கிற நிலமை கூட வந்துருங்க. ஆனால் அந்த 10 நாள் கழித்து நம்ம வெளியே வரும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத நம்மளால் ஃபீல் பண்ண முடியுங்க. இந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கு ஏதாவது ஏற்பட்டிருக்கா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு ஒரு தடவை அந்த மாதிரி நடந்திருக்குங்க. நான் புட்லூர் அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். நல்லா சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்தவுடனே தேவையில்லாத பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் நடந்து மறுநாள் உடம்பு சரியில்லாமல் படுத்தது தாங்க.
ஃபீவரு எந்திரிக்கவே முடியாத அளவுக்கு ஃபீவர். ஒரு வாரம் வரைக்கும் படுத்த படுக்கையாக தாங்க இருந்தேன். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகி வந்தேன். உங்களுக்கும் இந்த மாதிரி அனுபவம் ஏதாவது இருந்தது அப்படின்னா பயப்படாதீங்க. இந்த கோவிலுக்கு போனதுனால தான் இப்படி நடந்தது, இனிமேல் கோயிலுக்கே போகக்கூடாது அப்படின்ற தப்பை பண்ணாதீங்க. நம்மளுடைய ஆத்மா சுத்தமடையுது, நம்ம உடம்பு சுத்தமடையுது அப்படின்னு நினச்சிக்கோங்க. எல்லாருக்குமே இது நடக்குமான்னு கேட்டால் அது சொல்ல முடியாதுங்க. 100க்கு 70% பேருக்கு இந்த மாதிரி நடக்கும். ஒரு 30% பேருக்கு எதுவுமே நடக்காது. அவங்க நார்மலாக தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு உடம்பு மனசும் வந்து திடமாக இருக்கும். இந்த மாதிரி திடமாக இல்லாதவங்களுக்கு இந்த மாதிரி நிலைமை ஏற்படுங்க. ஸோ இன்றைக்கி வீடியோவில் இந்த விஷயத்தை பற்றி உங்களோட ஷேர் பண்ணதில் உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.